வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இப்போ காலச்சக்கரம் ஸ்பீடாக சுற்றினதுனால இப்போ வருஷம் 2026 மே மாதம் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துருச்சுங்க. NTK ஜெயிச்சிருச்சுங்க. இப்போ தமிழ்நாட்டோட சிஎம் யாருன்னு தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டீங்க. அட நம்ம SPS தான். இந்த SPS ஜெயிச்ச உடனேயும் நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இலங்கையில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. இலங்கையில் பிரதமராக இருக்கிற தசநாயகே உடனே ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டு வந்திருக்காரு. இந்த அக்ரிமெண்ட் என்ன தெரியுமா சொல்லுது? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த அக்ரிமெண்ட்டு என்ன சொல்லணும்னு 2025 சீமான் சொல்லியிருக்கிறாரு. அந்த அக்ரிமெண்ட்டை பற்றி பேசினதை கேட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம அக்ரிமெண்ட்டுக்கு போயிடுவோம்.
ஏன் உங்க நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு? நம்பிக்கை இல்லாமல் ஏன் போயிடுச்சு? உங்கள் அண்ணன் முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனா அவன் நீ வச்சுக்கன்னு தர்றானா இல்லையான்னு பார்ப்போம்.
எஸ், இன்னைக்கு காலச்சக்கரம் ரிவர்ஸில் வந்து மறுபடியும் 25க்கு வந்திருக்கு. எஸ், டுடே. அடுத்து சீமான் பேசிருங்க.
தம்பி அவன் எடுத்துக்கம்பான். அன்னைக்கு நான் சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடு, இதே அனுரா குமாரசிங்க வர சொல்லு.
கேட்டிங்களா? இப்போ இதை பேசியிருக்கிறாரா? திருப்பி 2026 போட போகிற அந்த அக்ரிமெண்ட்டை நம்ம படிக்கலாம். 2026ஆம் வருடம் மே மாதம் 11ஆம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் இருக்கும் திரு செபாஸ்டியன் அவர்களின் குமாரர் திரு எஸ் சைமன் என்கிற சீமான், பிராக்கெட்ல 1ஆம் இலக்கமிட்டவர், அதுதாங்க முக்கியம். பிராக்கெட்ல அவரோட ஆதார் நம்பர் போட்டிருக்குங்க. Into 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 into. இப்போ இந்த அக்ரிமெண்ட்டை போட்டார்லங்க அவரு ஸ்ரீலங்கா கொழும்பு கதவு எண் 32 என்ற முகவரியில் வசித்து வரும் திரு அவர்களுடைய மகனாகிய திரு தசநாயகே, பிரதமர் ஸ்ரீலங்கா, இவர் இரண்டாம் இலக்கமிட்டவர். பிராக்கெட்ல அவரோட ஆதார் நம்பர், அது எதுக்கு தேவையில்லைன்னு விட்டாச்சு. ஆகிய நாம் இரு பார்ட்டிகளும் சேர்ந்து எழுதி வைத்து கொண்ட அக்ரிமெண்ட் கேன்சல் ஒப்பந்த பத்திரம் என்னவென்றால், நம்மில் இரண்டாம் இலக்கமிட்டவருக்கு பாத்தியப்பட்டதும் அவருடைய அனுபவ சுவாதீனத்திலிருந்து வரும் கச்சத்தீவு. அட்ரஸ் நோட் பண்ணிக்கங்க. கச்சத்தீவு, இந்து மகா சமுத்திரம், இலங்கைக்கு வடகிழக்கே கொஞ்சம் மேல, கன்னியாகுமரிக்கு தென்கிழக்கே கொஞ்சம் கீழே. இந்த தேதி வரை எங்கள் கட்டுப்பாட்டில் இருந்த கச்சத்தீவை ஒன்னாம் இலக்கமிட்டவருக்கு, அதாவது திரு சீமான் தமிழ்நாடு முதல்வருக்கு நிபந்தனையற்ற உரிமை கொடுத்து கொள்கிறோம். இந்த ஒப்பந்தமானது 2026 மே 11 முதல் சீமான் சிஎம் போஸ்டில் இருக்கும் வரை அமலில் இருக்கத்தக்கது. இந்த படிக்கு நாம் இரு பார்ட்டிகளும் சம்மதித்து எழுதி வைத்து கொண்ட ஒப்பந்தம் இதுவே. அவ்வளவுதாங்க. சீமான் சிஎம் ஆயிட்டா இலங்கை பிரதமரே வந்து அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. கச்சத்தீவை மீட்கிறது அப்படி கஷ்டம் நினைச்சிங்களா? இந்த இவ்வளவு சிம்பிள். இதுக்கு போய் 60 வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த இலவ சொன்ன உடனேயும் சுத்தி நின்று கை தட்டினா பாத்தீங்களா அந்த தற்குறிக? ஏலே தற்குறிகளா, நெசமாலுமே தெரிஞ்சுதான் தட்டினீங்களா? இல்ல சீமான கிண்டல் பண்ணி தட்டினீங்களா? இல்ல உங்க அறிவே அம்பிடுத்தானா? அடா அடுத்த வார்த்தை ஒன்று சொல்லுவான் பாருங்க, அதுதான் காமெடியின் உச்சம். அதுக்கும் இவங்க கையா தட்டி இருப்பாங்க.
யார் அது? மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
மத்திய அரசுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? யோசிச்சு பாருங்க. எந்த சம்பந்தமும் இருக்காது இவன் சிஎம் ஆயிட்டானா. இனி இவன் சொல்றதெல்லாம் தான் எல்லாரும் கேட்கணும். யோ சாமி, 2026 இந்த இவன் சிஎம் ஆகுறான். ஆனா சென்ட்ரலுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
யார் அது? மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சரி, இப்போ நான் ஒரு காமெடி சொல்கிறேன் கேளுங்க. கீழே போட்ட டாக்குமெண்ட்டே எடுத்துக்கலாம். யாக்கோப் என்பவரின் பேரனும் செபாஸ்டியன் என்பவரின் மகனும் ஆகிய சைமன் என்கிற சீமான் ஆகிய நான் கொடுக்கும் உறுதிமொழி, இந்திய தேர்தல் ஆணையின் சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பேன் என்றும்,
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் ஊடு விளைவிக்க மாட்டேன் என்றும்,
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இந்தியா சொல்கிற அனைத்து கட்டுப்பாடுகளையும் மனம் உவந்து ஏற்றுக்கொள்கிறேன் என்றும்
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தலைவர் பிரபாகரன் மீது ஆணையிட்டு உறுதியாக கூறுகிறேன். எலெக்ஷனுக்கு நிற்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு கையெழுத்து போட்டு தான் எலெக்ஷனுக்கே நிற்கணும்.
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அது போக ஜெயிச்சு 2026 தவறே ஜெசியம் ஆனார்னு வச்சுக்கோங்களேன். திரு சீமான் எனும் நான் தமிழ்நாட்டின் முதல்வராக பொறுப்பேற்று இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் அனைத்து சட்டத்திட்டங்களுக்கும் கட்டுப்பட்டு நடப்பேன் என்றும்,
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
இந்திய ஒருமைப்பாட்டுக்கும் ஒற்றுமைக்கும் ஊடு விளைவிக்க மாட்டேன் என்றும்,
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
மேலும் இந்திய நாட்டை வளப்படுத்த அனைத்து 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 முயற்சிகளையும் எடுப்பேன் என்றும்
மத்திய அரசுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
தலைவர் பிரபாகரனின் மீது ஆணையிட்டு உறுதி கூறுகிறேன். Done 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 done.
ஏய் எஸ்பிஎஸ், இதுதான் நிலைமை. இந்த பேசிக் நாலேஜ் கூட தெரியாத இந்த சில்லற பையன்தான். ஒரு நிமிஷங்க, சேர் போட்டு உட்காந்துக்கிறேன். அப்படித்தாங்க, இதுதான் பேசிக்கான விஷயம். இந்த விஷயமெல்லாம் இவனுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இவனோட தற்கொலை தம்பிகளுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன், அதைத்தான் இப்போ சொல்லணும்னு நினைக்கிறேன், கேளுங்க. இந்த சில்லற பையன் பேசுகிறப்ப குரூப் எல்லாம் ஒரு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கும், கவனிச்சிங்களா? இவனுக்கு நேர் பின்னாடி நிற்கிறான் பார்த்தீங்களா ஒரு மாமா பையன், அவனை மட்டும் கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க. அவனோட ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை பாருங்க. அவனுக்கு நல்லா தெரியும் இவன் விடுறதெல்லாம் கதை மொத்தமாக ரீலுன்னு. ஆனால் இதே இவன் தான் இப்போ கத்திக்கிட்டு இருக்காங்களா ஆடியன்ஸு, அந்த கூட்டத்துக்குள்ளே நின்று கத்திட்டு இருந்தவன் 10 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ மாமா பையன் ப்ரொமோஷன் வாங்கி எஸ்பிஎஸ்க்கே மாமா பையன் ஆனதுனால அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, இது ஒரு கொலைக்கிற நாயி, இது இப்படித்தான் வெட்டியாக கொலைச்சிட்டு இருக்கும், கொலைக்கிற கொலைக்கு பேமெண்ட்டை வாங்கிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போயிடுவான். இவன் அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது அந்த மாமா பையனுக்கு நன்னா தெரியும். இவன் இப்படித்தாங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவான். அவனுக்கு என்னப்பா சீமான் என்ன வேணாலும் பேசுவான். நம்ம அப்படி பேசிட முடியுமா? நம்ம yenave pesuvom, பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.